அந்த வலைக்கு இந்த வலை தான் கொஞ்சம் படுமாட்டிருக்குது. இந்த நேரம் தான் கொஞ்சம் ஓட்டம் நல்லா படுமாட்டிருக்குது.
அது அந்த நல்ல இருக்கிற செடி நல்ல உழுவு.
ஆ ஆ.
இன்றைக்கி உழுக்கணும்.
ம்.
போயிடுச்சு, ஒன்று வந்து போயிடுச்சு.
ஓ, இருந்து லைட்டாக பட்டுருந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
நண்டு பிடி போயிட்டானு காட்டுறது.
ஆஹா, நண்டும் இருக்குது இல்லை.
ஆ, இப்போ ஒரு 8 மீன் நண்டு பிடிச்சா தானே.
ஆஹா, நண்டு எங்கே ஓரமாக இருக்குமா?
அது அது மண்ணுக்குள்ள குழி அங்கே இருக்குங்களாமா.
ஆ ஆ ஆ.
ஒரு 4 முடிச்சோம்னா, ஒரு 8 பிடிச்சோம்னா, ஒரு 2 பிடிச்சோம்னா.
ஆ ஆ. அப்போ அந்த ஓரத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஆ, கரண்டுதா?
ஆ.
இது ரெண்டு வச்சு.
கழண்டு போச்சு. அது லைட்டாக அந்த முள் லைட்டாக பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஆ, இது ஒன்று இருக்குது. அது லைட்டாக தான் பட்டிருக்குதா அது?
இது என்ன பண்ணுறது?
ஆ.
ஆனால் இந்த பட்டை மட்டும் கையில் ஏறிடுச்சுன்னா வலி.
நம்ம பேக்காமல் இருக்கணும்.
அது வலி அண்டா வலி வலிக்குது. ஒன்று மாட்டிருக்குங்களா? ஆ. அது ஹைப்ரிட் ஆட்டம் இருக்குதுங்க.
ஆமாங்க.
ஆ.
இது ஹைப்ரிட் தான் படுது.
பெருசு உங்களுக்கு. ஆ.
நாட்டுப்பட்ட இதில் படாது.
ஆ.
தச்சோட ஆகாது.
இதில் இன்னொரு 2 மாதத்தில் அரை கிலோ சைஸ் வந்துடும்னு நினைக்கிறதுங்களா உங்களுக்கு?
அந்த சைஸ்க்கு 300 கிராமுக்கு மேலே போகாது.
வராது உங்களுக்கு. ஆ. பார்த்தா இந்த பக்கம் ஒன்று ஆடுறாப்புல தெரியுது உங்களுக்கு.
என்ன
இதில் ஒன்று ஆடுறாப்புல தெரியுது. அது ஆடிச்சா என்னமோ தெரியல உங்களுக்கு.
தெரியல.
ஆ. அது ஆடினது அப்படி தெரிஞ்சிருக்க மாட்டேங்குது.
அது இருந்தால் கை இழுக்கு.
ஆ ஆ.
மேலே தூக்கணும்.
மேலே தூக்குற போது இழுக்கும் உங்களுக்கு.
பூரா புல்லு.
கால்லையே மாட்டிக்கும் உங்களுக்கு.
ம்.
சொன்னாப்புல இந்த வாழை சுருட்ட கூலியோட கட்டாதாட்டுக்குங்க.
ஒரே மீன்
ஒரே மீன் தான் பட்டிருக்கு.
ஏதோ ஒரு கூட்டமே வந்ததுன்னா பட்டுதுன்னா பசுன்னா 2 கிலோ 6 கிலோ விழுவு.
ஆ ஆ ஆ அதே நீங்கள் சொன்ன மாதிரி பெருசுலாம் பரவலாக போயிடுச்சு உங்களுக்கு.
பரவாயில்ல போயிடுச்சுல்ல.
நல்லா பரவலாக திக்காலுக்கு ஒன்றா போயிடுச்சு உங்களுக்கு.
இதெல்லாம் 6 மீன் வந்து சதுசரம் ஒரு வரும்.
ஆ, இந்த சைஸில் 6 மீன் தான் 1 கிலோ வந்துடும் உங்களுக்கு. வலை கொஞ்சம் சுருங்கிக்கிட்டு தான் இருக்குது உங்களுக்கு.
என்ன அது எனக்கு கடைசியில் அழைச்சோல ரெண்டு பக்கம் சுண்டு கிடக்குங்க.
சுருங்கிக்கிட்டு தான் இருக்குது உங்களுக்கு. ஆ ஆ.
ஏதோ சிக்குந்து எடுக்க முடியாது அதில்.
செக்கு விழுந்தா எடுக்க முடியாது. அதில் கிட்ட மட்டும் நான்
தலைவுல ரெண்டுமே அப்படி தான் பண்ணுவோம்.
கிட்ட மட்டும் 4-5 அடி ஆழமாட்டம்.
இந்த கோட்டை அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ
அது எடுக்க முடியாது சிக்கு. இதெல்லாம் ஆகிக்கிட்டு மழையெல்லாம்
ஆ ஆ ஏதோ இந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
அந்த அளவுக்கு தாட்டாதுங்க.
தாட்டாதுங்க, வாங்கி தான் ஆகணுங்களா?
அதான் முள்ளு சிக்கி அந்தந்த போயிடுது.
ஆ ஆ ஆ இப்படி போட்டால் முள் இல்லை உங்களுக்கு. அந்த உள்ளே ஓடுற போது முள் சிக்ஸ் நல்லா வெட்டியாக போயிடும்.
இதாங்க பாதி வேலை வந்து போச்சு.
ஆ
அந்த பெருசு முழுந்து தூக்கிட்டு போயிடுச்சு.
ஆ ஆ ஆ அதான் பாருங்க, எவ்வளோ சிக்கலாட்டு போயிடுச்சு.
அது 10 அடியாட்டம் இருக்கு.
ஆ, 10 அடி வரும் உங்களுக்கு.
இந்த கவரில் ஒரு 7 அடி இருக்குது, அந்த கவரில் 20 அடி.
ஆ.
அது தலைவலி சிக்கு விழுந்துட்டு எடுக்க முடியறது இல்லைங்க.
எடுக்க முடியாதுங்க. விரிச்சு விட்டாலும் எடுக்க முடியாதுங்களா?
நான் பார்த்துட்டேன்.
ஆ
அந்த குத்துற வச்சு இருக்குங்களா, அதை போய் கண்டபடியே கோர்த்துக்குது.
ஆ ஆ ஆ ஆ. போகிறதுனாவே அது ஒன்றும் பண்ண முடியாது உங்களுக்கு.